பச்சைப்பயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய பாசிப்பயிறு நான் கால் டம்ளர் அளவுக்கு எடுத்து ஊற வச்சு அதுக்கப்புறமாக முளை கட்டி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமாக 1.5 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி 2 மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் சீரகம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், 10-15 சின்ன வெங்காயம் உளிச்சது, இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே பச்சை பயிறு வந்து முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திக்கலாம். அது கூடவே நம்ம அரைக்கிறதுக்கு பச்சை மிளகா, சீரகம், கல்லுப்பு, வெங்காயம் எல்லாம் இருந்தது, அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். முருங்கைக்கீரை வந்து இது கூட நான் சேர்த்திருக்கேன். நீங்கள் என்ன வகை கீரை தேவைப்படுமோ உங்களுக்கு அது வந்து சேர்த்திக்கோங்க. இல்லை கருவேப்பிலை, கொத்தமல்லி தலைகள் இருந்தால் அது கூட சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க, தண்ணியெல்லாம் ஊற்றாமல் இதெல்லாம் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமாக ஒரு 3 கரண்டி அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிர் இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ பச்சரிசி ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக மிக்சியில் வந்து அரைச்சி இதை எடுத்துக்கலாங்க. வானிலையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பெல்லாம் தாளிச்சிட்டு அது கூடவே வந்துட்டு கொஞ்சம் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது சேர்த்திக்கலாம். கேரட்டு துருவுனது அது கூட சேர்த்தி ரொம்ப வந்து இதை வணக்க வேண்டியதில் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கினா போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவில் இதை சேர்த்து அப்படியே கலக்கிக்கோங்க. மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவில் வந்து இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் வந்து இந்த மாவு அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமாக நம்ம பணியாரக்கல் சூடான உடனேவே நம்ம பணியாரம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஊற்ற வேண்டியது தான். நல்லா இந்த மாதிரி ஊற்றி அதுக்கப்புறமாக எண்ணெய் ஊற்றி அதை வந்து நல்லா செவக்க வர்ற அளவுக்கு போட்டு எடுத்துருங்க. இது பச்சைப்பயிறு வந்து நீங்கள் முளை கட்டி சேர்த்தாமல் சும்மாவே பச்சைப்பயிறு ஊற வச்சு சேர்த்தனாலும் இது நல்லா தாங்க இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து தேங்காய் சட்னி நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கார சட்னி தேவை அப்படின்னா அது கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா இதில் வந்து கீரையும் சேருது, ஹை புரோட்டீன் ஆகிய பச்சைப்பயிறு இருக்கிறனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து.
ரேஷன் பச்சரிசி, மாவு பச்சரிசி, கடையில் வாங்கின பச்சரிசி, எந்த பச்சரிசினாலும் நீங்கள் வந்து இது சேர்த்திக்கலாம். அதே மாதிரி மாவு வந்து புளிக்க வைக்க வேண்டியதில்லை. இந்த மாவு அரைச்சா ஒரு 1/2 அன் ஹவர் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உள்ள மாவு அதே மாதிரி நல்லா வெந்திருக்கும். நீங்கள் சமையல் சோடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ப சோடாலாம் இதில் போட வேண்டியதில்லை. தேங்காயெல்லாம் இதில் சேர்த்தாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.